வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பசுமை கோழி வளர்ப்புக்காக நான் கார்த்திக். நம்ம கோழிக்கு கம்பெனி ஃபீட் எதுவும் கொடுக்கறதில்ல, வேக்சினும் போடுறதில்ல. தானிய உணவு மட்டும் சாப்பிட்டு கோழிக்கு முழுமையான சத்துக்கள் கிடைக்காதுங்கிறதுனால இப்போ புதுசாக azolla bed போட்டிருக்கோம். இதில் இருக்கிற புரோட்டீன் கண்டென்ட் பார்த்தா நானே எடுத்து சாப்பிடலாம் போல இருக்குது, அவ்வளோ இருக்குங்க புரோட்டீன் இதில். நீங்கள் ஒரு தடவை செட்டப் பண்ணிட்டீங்கன்னா போதும், ஒரு 3லேருந்து 6 மாதத்துக்கு டெய்லி எடுக்கலாம், எந்த செலவும் இல்லாமல். இதில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு பார்ப்போம். 20லேருந்து 30% புரோட்டீன் மட்டுமே இருக்கிற தீவனம். அது மட்டும் இல்லைங்க, இதில் vitamin A, vitamin B12, beta carotene இருக்குது. இதனால கோழிக்கு இம்யூனிட்டி கொஞ்சம் கிடைக்குது. கால்சியம், பாஸ்பரஸ், பொட்டாசியம் இன்னும் இரும்பு சத்து இருக்கிற நாட்டிக்கு இதை சாப்பிட்ற கோழிக்கு எலும்பு ரொம்ப உறுதியாக இருக்கும், முட்டையோடு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இதில் ஒமேகா 3யும் இருக்குது. ஸோ மீட்னாலும் சரி எக்னாலும் சரி அந்த சத்து வந்து அதை சாப்பிட்ற நமக்கு அந்த சத்து அப்படியே கிடைக்கும். இது கோழிக்கு ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிடும். முதல்ல கொஞ்சம் சாப்பிடாது, அதுக்கப்புறம் கொஞ்சம் பழகிடுச்சுன்னா அதுக்கப்புறம் சாப்பிட ஆரம்பிச்சிடும். நமக்கும் தீவன செலவு கம்மியாகும், கோழிக்கு ஒரு சப்ளிமெண்ட் மாதிரி இருக்கும். நான் இப்போ தான் போட ஆரம்பிச்சிருக்கேன், இதை முதல்லே பண்ணிக்கலாமோன்னு தோணுது. நீங்கள் கோழி வளர்க்க ஆரம்பிச்சிங்கன்னா உடனடியாக ஒரு azolla bed வாங்கி போட்டுருங்க, அது உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். இதை கோழி கொடுக்கறதுக்கு அந்த பெட்டில் இருந்து மேலாப்பில் எடுத்துருங்க. எடுத்துகிட்டு நல்ல தண்ணியில் ஒரு 2-3 தடவை அலாசிக்கோங்க. அதை அப்படியே கொடுக்கலாம். ஆனால் ஃபஸ்ட் டைம் கொடுக்கும்போது கோழிக்கு பழக்கம் இல்லாதனால சாப்பிடாது. ஸோ தீவனத்தில் கலந்து கொடுத்துருங்க, அப்போ தான் அது பழகும், இது சாப்பிட்டு பழகும். நீங்கள் அப்படியே எடுத்து கழுவி கலந்து கொடுத்தாலும் ஓகே, இல்லை நீங்கள் வந்து அதை வந்து ஒரு நாள் வெயிலில் காய வச்சு அதுக்கப்புறம் அதை கலந்து கொடுத்தாலும் ஓகே. ஆனால் எப்படி பண்ணினாலும் கண்டிப்பாக வந்து கழுவிடுங்க, அது ரொம்ப முக்கியம். சாணத்தோட வாசம் வந்துச்சுன்னா அந்த கோழி வந்து அதை வாயே வைக்காது. இதுதான் நான் போட்டிருக்கிற azolla plant. வாத்துக்காக கட்டின பாண்ட். இப்போ வாத்து இல்லை, அதனால் இதிலே போட்டிருக்கோம். இதுக்கு தனியாக azolla பெட்னு பாலித்தீனில் வருது. ரொம்ப ஈஸியாக நம்ம மொட்டை மாடியில் கூட வச்சு வளர்க்குற மாதிரி இருக்குது. இந்த பாண்டில் கொஞ்சம் செம்மண் போட்டிருக்கோம். மாட்டு சாணம் வந்து டெய்லி ஒரு டைம் கலக்கி விடணும் ஃபஸ்ட்டு. அப்படியே இதில் வந்து azolla மதர் கல்ச்சரை வந்து ஆட் பண்ணிடுங்க. ஒரு வாரத்துலேயே பாண்ட் ஃபுல்லாக வந்துருச்சு. இது நல்ல தண்ணிக்கு தான் வரும்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம இருக்கிறது நல்ல தண்ணி தான். ஸோ வந்து இங்கே நல்லாவே வந்திருக்கு. ரொம்ப உப்பு தண்ணியாக இருந்தால் வேப்பிலை இல்லைன்னா வேப்ப மர பட்டை போட்டால் வந்து நல்லா வரும்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் ட்ரை பண்ணதில்லை. நீங்கள் உங்களுக்கு உப்பு தண்ணி இருக்குன்னா நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா டெய்லி மார்னிங் கோழி திறந்து விடும்போது ஒருக்கா கலக்கி விடணும். அப்புறம் மதியம் நான் முட்டை எடுக்க வந்தேன்னா அப்போ ஒருக்கா கலக்கி விட்டுருவேன். அவ்வளோதான். மாதம் ஒருக்கா தண்ணி மட்டும் மாற்றணும். டெய்லி வந்து தண்ணி கொஞ்சம் எவாப்ரேட் ஆகி போயிருந்ததுன்னா அதை கொஞ்சம் ரீஃபில் பண்ணிடுங்க. மாதம் ஒருக்கா மொத்தமாக தண்ணி மாற்றிட்டு திருப்பி வந்து மேன்யூர் ஆட் பண்ணிவிட்டு அதை மாட்டு சாணம் ஆட் பண்ணிவிட்டு கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான்.
இதுக்கு வெயில் அதிகம் படக்கூடாது. ரொம்ப வெயில் அடித்தாலும் பாசி ஃபார்ம் ஆகி azolla வளர விடாது. ஸோ இங்கே வந்து தென்னை மரத்தடியில் இருக்குது. இங்கே வெயில் வந்து கரெக்டாக மேனேஜ் ஆகிக்கும், பெருசாக வெயில் படாது. அதனால் வந்து நல்லாவே வந்திருக்கு. இந்த 7 டேஸோட க்ரோத் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஆட் பண்ணும்போது கொஞ்சமாக தான் ஆட் பண்ணேன். இப்போ பாண்ட் ஃபுல்லாகவே நம்பி இருக்குது. இதில் வந்து ஒரு இடையில ஒரு 3-4 டேஸ் இடையில ஒரு 3 டைம்ஸ் கிட்டே எடுத்திருக்கேன். நம்ம நோட்டீஸ் பண்ணவே மாட்டோம். ஆனால் ஃபஸ்ட் டேல இருந்ததுக்கு இப்போ பாருங்கள் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு. டெய்லி வந்து மேக்ஸிமம் 10 to 15% எடுத்துக்கலாம். அப்போ தான் நெக்ஸ்ட் டைம் மறுபடியும் வந்து க்ரோ ஆகி திருப்பி பாண்ட் ஃபில் ஆகிறதுக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். கோழிக்கு அரிசி கம்பு கூட கலந்து வச்சேன். அப்போது நல்லாவே சாப்பிட்டுச்சு. அசோலனால் வர பெனிஃபிட்ஸ் தெரிய ஒரு 2 months கிட்ட வரைக்கும் ஆகும். ஆனால் நீங்கள் கொடுத்துட்டே இருங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு அது டிஃப்ரென்ஸ் தெரியும்.
அடுத்த வீடியோவில் ஒரு கோழி குஞ்சு பொரிச்ச முதல் நாள்ல இருந்து 45வது நாள் வரைக்கும் அதுக்கு ப்ரூடிங் செட்டப் எப்படி பண்ணணும், அதுக்கு டெய்லி தினம் தினம் தீவனம் என்ன கொடுக்கணும், நம்ம தடுப்பூசி, மருந்து, ஆன்டிபயோட்டிக் இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் கோழி எப்படி பாதுகாத்து வளர்த்துறது அப்படிங்கிற ஒரு ஃபுல் டீட்டெயில் வீடியோ வந்து நான் போடுறேன். அதை பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.